கஷ்டமா இருக்கு எனக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்ப நீங்க போய் சொல்லுங்க.
நீங்க தானங்க சொல்றேன். நீங்க நீங்க தானே சொல்றேன்.
வாய்ஸ் ஏத்தாதீங்க.
நீங்க
எனக்கு புரியல, வாய் சரியில்லையா உங்களுக்கு? அந்த புத்தி இருந்தா கரெக்ட். வாய் மட்டும் இல்ல, இங்க கூட சரியில்லை.
டாப் கலர் இருக்கட்டும், உங்க டாப்ப எவனும் கலட்டாம பாத்து போங்க. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
காலி பண்ணி விட்டுறேன்.
காலி பண்ணுங்க, ஐயோ காலி பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, பண்ணுங்க
அவ்வளவுதான். நான் பண்ணுவேன் பண்ணுவேன், ஷுவர் ஷாட்டா பண்ணுவேன்.
ஆம்பளை யாரா ஏரியா கோயா ஏரியாக்கு வாயா நீ ஏரியா
ஏதோ ஏரியா ஹலோ ஏரியா சொல்லு.
வாடா நீ வாடா நீ
பண்ணுவேன். என் மேல தேவையெல்லாம் வண்டி வச்சு இடிச்சீங்கன்னா நான் வண்டியே கண்டம் இல்ல ஐயா நான் வண்டியே கண்டமாக்கிடுவேன்.
ஐயா நான் வண்டி
உன்னை இறக்கப்பட்டு விட்டுட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதை என்னத்தோட வீட்டு பக்கம் வராத கந்தராயர் மணியா டேய் பாத்துடா. அம்மா.
ஹலோ Jolly Talkies மக்களே, இவங்களை பற்றி என்னத்தை சொல்ல, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூனுக்கு உள்ள வந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஜோடி போட்டு விளாண்டுட்டு கேட்டால் மட்டும் நான் இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு இந்த ரெண்டு பீஸுங்களும் பண்ணுது.
ம் இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் அம்மாக்கு ஒரே புள்ள, உலகம் சுற்றும் வாலிப, ஆனா அக்மார்க் கேரக்டர்.
இதுல வேற கண்ணை கண்ணை காட்டிட்டுலாம் விளாண்டுட்டு இருக்காங்க.
இந்த ரொமான்ஸ் நீ தான் டைரக்டர் தெரியாதுடா.
இதை வச்சு vijay sethupathi சார் இந்த வாரம் கேட்கல, அதாவது இன்னைக்கு கேட்கலன்னா கண்டிப்பா சொல்றேன் vijay sethupathi சார் நீங்க அப்படியே வந்து நான் Bigg Boss ஹோஸ்ட் பண்ண மாட்டேன்னு ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்துட்டு கிளம்பிடுங்க சார். ஏன்னா இந்த ரெண்டு பீஸுங்களை வச்சு நாங்களால மேய்க்க முடியல.
அந்த அளவுக்கு நீ லவ் டார்ச்சர் பண்றாயா?
சரி ஓகே, இன்னைக்கு என்னென்ன சம்பவம் இருக்குல்ல அந்த சம்பவத்தெல்லாம் நம்ம வரிசையா ஒன் பை ஒன்னா பாத்துருவோமா? விக்ரம் கிட்ட இந்த அமித் வந்து உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. நான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கேனா, நான் என்ன பண்றேன், நான் பண்றது கரெக்டா, நான் பண்றது வெளியே போகுதா, நான் ஏதாவது பண்றேனா அப்படி இப்படின்னு, நான் ஏதாவது பண்றேனா பண்ணலையா, இது மட்டும் தான் கேட்கறாரு.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அதே தான் நாங்களும் சொல்றோம் அமித் பார்கவ், நீங்க எதுவுமே பண்ணல, நீங்க இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்றீங்க? அதுக்கப்புறம் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை ரெண்டு பேர்த்த சூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்த வியனா பேசுறத பாருங்க.
இவங்க அன்றாட வேலையை பண்ணலையோன்றது எனக்கு தோணுச்சு. ஃபன் மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க.
டைலர் அங்கிள், இந்த ஸ்கர்ட்டை மேல நல்லா ஏத்தி எனக்கு துச்சு தருங்களா?
அந்த வீணா பொண்ணு என்ன சொல்லிச்சுன்னா, விக்ரம் அடிக்குன்னு நினைச்சிட்டா, ஸோ அதனால விக்ரம் பண்றது எதுவுமே சரி கிடையாது அப்படி இப்படின்னு விக்ரம் பத்தி ஃபுல்லா பேசிட்டே இருந்தா. ஆனா Bigg Boss வந்து இதை கேட்டுக்கிட்டே இருந்து பேசி முடிச்சதுக்கு அப்புறம், ஏமா நீ விக்ரம நாமினேட் பண்ண முடியாது, ஏன்னா அவர் வந்து அடுத்த வாரம் கேப்டன்ஷிப் போட்டிக்கு போட்டி போட போறாரு, ஸோ அவரை நாமினேட் பண்ண முடியாதுமா அப்படின்னு போக விட்டு புறமண்டையில அடிச்சிட்டாரு.
என்ன போக விட்டு புறமண்டையில் அடிக்கிற?
ஆனால் அதுக்கப்புறம் சாண்ட்ராவோட பேரு அதிகமாக வந்துருச்சு. ஸோ நம்ம கூட இந்த கனி வந்துடக்கூடாது ஜெயிலுக்கு போகும்போது, ஸோ அதனால நம்ம திவ்யாவை தான் வர வைக்கணும். ஸோ அதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு இந்த பிரஜனுக்கு ஒரு கண்ணை காட்டிட்டு பிரஜனையும் குத்த சொல்லிட்டாங்க. ஏன்னா நீ என்ன குத்துனா இண்டிவிஜுவல் பிளேயர் மாதிரி காட்டிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் கப்புள்ஸா விளாடல அப்படின்னு இங்க இருக்கிற பீஸுங்களுக்கும் வெளியே இருக்க ஆடியன்ஸ் டம்மி பீஸுங்களுக்கும் புரிய வச்சலாம்னு நினைச்சு இந்த பீஸ்க்கு பேன் போடுது. ஆனா நம்ம கேமராமேனும் எடிட்டரும் சும்மா இருப்பாங்களா? கரெக்டா நம்மள போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் சூஸ் ஆனது யாருன்னு பார்த்தா திவ்யாவும் சாண்ட்ராவும். ஸோ நீங்க ஜெயிலுக்கு போறது வந்து இன்னைக்கு நைட்டு தான் போவீங்க. அது வரைக்கும் உள்ள இருக்கிற எல்லா வேலையும், அதாவது சமைக்கிறது, க்ளீன் பண்றது, வெசல் வாஷிங், பாத்ரூம் கிளீனிங் எல்லாத்தையுமே நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பண்ணணும். அதுக்கு சூப்பர்வைசரா அப்படின்னு சொன்ன உடனே
மேற்பார்வையிட. How brilliant Divya.
உன் மைண்ட்ல ஓடுறது எனக்கு கேக்குதுடா. என்ன மைண்ட் இது? மானங்கட்ட மைண்ட்.
வெளியெல்லாம் கேக்குதா?
இப்படி விக்ரம்க்கு சப்போர்ட் பண்ணி மாப்பாயா வீசின் வின்னிங் டீம், நீங்க எப்படியும் உங்க டீமை வின் பண்ண வச்சீங்களோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்ல வேலை வாங்குங்க அப்படின்னு விக்ரம் சொன்னோடனே விக்ரம் கால் தரையில படவே இல்லை. அதுக்கப்புறம் வெளியே போய் உட்காந்துட்டு நான் பேசுனது யாருக்கு கிடைச்சோ இல்லையோ, இந்த Bigg Boss வந்து என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு கண்ணில் தண்ணி வச்சுக்கிட்டு இது ஆனந்த கண்ணீர் அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசிட்டே இருந்தாங்களா.
அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, கேட்டுருச்சு.
Bigg Boss
அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
சடனா ஃபேஸ் மாறிட்டு எங்க அந்த ரெண்டு பேர் இரு அவங்கள நம்ம வேலை வாங்குவோம் அப்படின்னு சடன் சேஞ்ச் கொடுத்துட்டாரு. ஆனா உண்மையை சொல்ல போனா இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கும் போது தான் எனக்கே தெரிஞ்சு, இவ்வளவு நாளா நம்ம பாரு தான் பண்றது எரிச்சலா வந்துச்சு, ஏன் இவ்வளவு வீட்டுக்குலாம் வந்தீங்க, வெளியே அனுப்புங்க அப்படிலாம் நம்ம தோணிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த சாண்ட்ரா பீஸ் பண்றதை பார்க்கும்போது பாரு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு நம்மளுக்கு தோண வச்சுட்டாங்க இந்த சாண்ட்ரா.
இல்ல, நான் அவ்வளோ கேவலமான பிறவி கிடையாது.
உள்ள வந்த விக்ரம் வந்து என்ன மேடம் வேலை செய்வோமா, குளிச்சுட்டு வந்துறீங்களா ஃபர்ஸ்ட் அப்படின்னு திவ்யா பத்தி கேட்டோன்னே, நான் குளிக்காம கூட வந்து வேலை செய்வேன், நான் இப்ப சமைக்க போறேன் அப்படின்னு சமையல் கட்டுக்குள்ள போயிட்டு அப்புறம் சண்டிங்களா எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு விக்ரம் வந்து நீங்க மட்டும் தான் சமைக்கணும் மேடம், யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஓ நீங்க தெளிவா இருக்கீங்கன்னா நான் செக்கப் பண்ணேன், நான்லாம் தெளிவா தான் இருக்கேன், வேலையை பாருங்க அப்படின்னு விக்ரம் சொல்றான்.
If you are bad, I am your dad.
இதுக்கப்புறம் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் பப்பாளியை கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஒன் பை ஒன்னா தான் பண்ண முடியுங்க அப்படின்னு திவ்யா சொன்னோன்னே, இவங்களுக்கு நம்ம சாப்பிடாம இருக்கிறதா முக்கியம் இல்ல, இவங்களுக்கு நான் சொல்லி வேலை பார்க்கணுமான்னு ஈகோ.
அகம் முடிச்ச கழுத.
Something like that.
So அதனால சபரி இங்க வாங்க, நீங்க போய் வெட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவரு வெட்டிட்டு இருந்தாரா. இதை பார்த்தா திவ்யா வந்து அதை எப்படி வெட்டலாம் வீட்டு தலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணோடனே, நான் வேணும்னே சொல்லல, எல்லாரும் சாப்பிடாம இருக்கிறாங்க, ஸோ அதனால நான் சாப்பிட சொல்றதுக்காண்டி இந்த சபரி கிட்ட இதை கட் பண்ண சொன்னேன். அஸ் அ சூப்பர்வைசரா நான் தான் சொல்லியிருந்தேன், இது தப்பா அப்படின்னு பிரஜன் கிட்ட கேட்கும்போது ஆமாமா நாளை பின்ன உங்களுக்கு தானே பிரச்சனை வரும், நீங்க தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு இந்த பீஸ் சடனா நியாயஸ்தானா பேசுது.
Very wrong bro.
இப்படி நம்ம பெருமையா பிரஜன் பீஸை நினைச்சிட்டு இருந்தா சடனா வந்து இங்க வாங்க எல்லாரும்,
வருங்கால எம்பிக்களே வாங்க, வருங்கால எம்எல்ஏக்களே வாங்க, சீக்கிரம் வாங்க.
இங்க ஒரு பெரிய அநியாயம் நடந்து போச்சு.
நான் வந்து இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடிட்டு இருக்கேன். இந்த சாண்ட்ராவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. விக்ரம் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் Bigg Boss சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் கதவை திறக்க சொல்றேன், நீ போய் உன் ஒய்ஃபை கூட்டு வந்துரு அப்படின்னு இந்த பீஸ் சொன்னோன்னே, அப்படியா அப்ப ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுங்க நான் போய் கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு இந்த பீஸ் சொன்னோன்னே, கத்தாதீங்க விக்ரம், கத்தி பேசாதீங்க, எங்க நீங்க தானே சொன்னீங்க, சொல்லுங்க நாங்க போய் கூட்டு வரேங்க அப்படின்னு இந்த பீஸ் என்ன பேசினாலும் அந்த பீஸ் கத்தாதீங்க, என் மூஞ்சி முன்னாடி பேசுங்க அப்படின்னு சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு.
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, dummy piece ஆ இருக்கே.
இதுக்கப்புறம் என்ன பேசுனே தெரியாம இந்த vijay sethupathi சாரையும் உள்ள இழுத்துட்டு, இரு இரு எங்க அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரி, இரு சேது கிட்ட சொல்றேன் வீக்கெண்ட்ல வரட்டும் அப்படின்னு இந்த பீஸ் சின்ன குழந்தைங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கு.
சச்சின் டோனி மாதிரி.
இதுக்கப்புறம் இந்த பீஸ் வந்து என் மூஞ்சி முன்னாடி பேசுங்க பின்னாடி பேசாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு விக்ரம், நான் எங்க உங்க மூஞ்சி முன்னாடி தாங்க பேசுறேன் அப்படின்னு இந்த பீஸ் திரும்ப திரும்ப சொன்னாலும் இந்த பிரஜன் பீஸ் மூஞ்சி முன்னாடி பேசுங்க மூஞ்சி முன்னாடி பேசுங்க அதே சொல்லிட்டு இருந்தாரா. இதை பார்த்த சாண்ட்ரா வந்து, விக்ரம் விக்ரம் டென்ஷனா இருக்கீங்களா? இல்லைங்க நான் ஏன் டென்ஷன் ஆக போறேன், இல்ல இல்ல மூஞ்சில தெரியுது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது இப்போ பிரஜன் என்ன சொல்றாருன்னா, கோ கண்டஸ்டன் கோ கண்டஸ்டன்ஸ் நீங்க என்கிட்ட வராதீங்க, இது எங்க பிரச்சனை அப்படின்னு இந்த பீஸ் எதை மீன் பண்ணி சொல்லுதுன்னா, இந்த வீக்கெண்ட்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளாண்டுற கூடாது அப்படின்னு விஜேஷ் கேட்டக்கூடாதுன்னு இப்பவுமே லைட்டா பிட்ட போடுது.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
ஆனா உண்மையை சொல்ல போனா நீங்க பண்றது எல்லாத்தையுமே கேமராமேனும் எடிட்டரும் போட்டு காட்டிட்டாங்க பிரஜன் சார், இனிமே நீங்க மாட்ட தான் போறீங்க. இது தெரிஞ்சிச்சுன்னா அந்த பீஸ் என்ன தெரியுமா பண்ணும்? இதுக்கப்புறம் வந்து மாஸ்க் படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்காண்டி கவின் உள்ள வந்துட்டு, இந்தாங்க Bigg Boss கொடுக்க சொன்னாரு, நீங்க மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை கொடுத்து போயிட்டாரு. நான் போனதுக்கப்புறம் தான் திறக்கணும் அப்படின்னு சொன்னோடனே இவர் போனதுக்கப்புறம் திறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த aurora வும் கமருதீனும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் சேதாரம் ஆனவன பொசிஷன் மாறுது, பிச்சு புடியா பிச்சு, என்னடி உரசுது, என்ன உரசுது.
இதுக்கப்புறம் பிராங்க் அப்படின்னு Bigg Boss சொன்னோடனே அப்பாடா பீன் ஸ்டார்ட் ஆனோடனே நான் தான் நினைச்சிட்டேன் அப்படின்னு இந்த பார்வி சொன்னிச்சா, அதுக்கு Bigg Boss கவுண்டரை பாருங்களேன்.
நிமிஷம் வந்து ஹார்ட் வெளியில வந்துருச்சு.
நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கூட தான் தினம் வெளியே வருது. ஏதாவது சொல்றேனா?
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மும்முரமா சமைச்சிட்டு இருக்காங்களா. ஸோ இந்த டைம்ல வந்து Bigg Boss வந்து பேட்டரி மாத்துங்க திவ்யா அப்படின்னு சொன்னதுக்கு கமருதீன் மாத்த போகும்போது இந்த fj பைவுல சொல்லியிருக்கான் போலக்கு. ஸோ அதனால வந்து வியனா வந்து மாட்டாதீங்க, அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க போலக்கு. ஆனா அதுக்கப்புறம் fj வந்து இல்ல இல்ல ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இதை சொல்ல வியனா பொண்ணு மறந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் திவ்யா சும்மாவா இருப்பாங்க, பேட்டரியை மாத்த முடியாதா அப்படின்னு அந்த நெய்யை வைக்கிறேன்னு பேர்ல ரெண்டு கரண்டியை வச்சு நக்கு நக்குன்னு அடிச்சாங்களா. இதை பார்த்தா வீணா கஃபண்டாய் அங்க சண்டை போட்டு வெளியே போயிட்டாங்க.
டேய் வேமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
ஆனா இதுல வீணா பொண்ணுக்கு மட்டும் ரெண்டு கரண்டி நெய், மத்தவங்களுக்கும் ஒரு கரண்டி, அது போக எஃப்ஜேக்கு ஒரு கரண்டி நெய், மூணு கரண்டிய இந்த பீஸ் வாங்கிட்டு fj கிட்ட போய் உட்காருதான்.
சாப்பாட்டு கலையிறதுல மட்டும் நீ அடிச்சுக்கே முடியல மாப்ள.
கண்ணு வைக்காத மாப்ள.
ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியுது என்ன நடக்குதுன்னு. ஆனா கேட்டா மட்டும் அண்ணா அண்ணான்னு சொல்லி இந்த பீஸ் சமாளிக்குது.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா
அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
இதுக்கப்புறம் இந்த திவ்யா வந்து இந்த விஷயத்த அப்படியே இருந்தது இந்த நாலு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது விக்ரம் பக்கத்துல உட்காந்துட்டு பாட்டு பாடவா பாடம் சொல்லவா அப்படின்னு இந்த பீஸ் பக்கத்துல உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கு வேணுக்குன்னு.
அடுப்பா இருக்குல்ல.
நான் உங்களுக்கு நான் பேசிட்டு இருக்கேன், எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
நீ வந்து போனது
எனக்கு சிரிப்பே வரல.
பரவாயில்ல, நீங்க காண்டானீங்களா அது போதும்.
இதுக்கப்புறம் ஐபாக்கோ ஐஸ்கிரீம் வந்துச்சு. அதுக்கு டாஸ்க் லெட்டரை படிக்கிற சுபிக்ஷாவோட ரியாக்ஷனை பாருங்களேன்.
சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, ஸோ அதனால திவ்யாக்கு சாப்பிடாம இருக்க முடியல. ஸோ பிரஜனா பிரஜனா உங்க பங்கு ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அதை எனக்கு சாப்பாடு கொண்டு வாங்களா அப்படின்னு சொன்னோன்னே இவர் போய் வாங்கிட்டு வந்து ஊட்டி கொடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேர்த்துக்கும். இப்படி கொடுத்தாலுமே நீங்க ரெண்டு பேரும், அதாவது சாண்ட்ராவும் பிரஜனும் இண்டிவிஜுவல் பிளேயர், நீங்க வந்து திவ்யாக்காண்டி தானே வாங்கி கொடுத்தீங்க, என்ன பிரஜன்? இதுக்கப்புறமும் பர்கர் வந்துச்சு. இந்த பர்கர் வந்த உடனே நம்மளுக்கே டவுட் ஆகுது, என்ன ஐபாக்கோ ஐஸ்கிரீம் பர்கர் அப்படின்னு வாரி வாரி Bigg Boss கொடுக்குறாரே, ஒரு வேளை வீக்கெண்ட்ல வச்சு சேருக்கு இப்பவுமே பிளான் போட்டாங்களோன்னு நம்மளுக்கே தோணுது. உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு தோணாமையா இருக்கும்.
என்னன்னு தெரியலையே. ஆனா ஏதோ இருக்குதுடி. ஆனா திங்கக்கிழமையில இருந்து தெரியுதுடி.
கதையை இப்பதான் ஆரம்பிக்குது. Wait and watch.
சரி ஓகே, இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிக்கல எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாண்ட்ராவும் பிரஜனும் பண்ற கப்புள் ஹனிமூன் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்க அதை பத்தி நீங்க என்ன கமெண்ட் பண்ண போவீங்களோ அதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து சந்திப்போம். நான் தான் உங்க Jolly. பை.